வணக்கம். திருக்குறள் பார்க்கலாம். இன்னைக்கு பண்புடைமை, அதாவது பொருட்பாலில் இருக்கிற அரசியல் அப்படிங்கிற பகுதியில் இருக்க நூறாவது athigaram பண்புடைமை. அதில் பத்து குறள்கள் பார்க்கலாம். முதல் குறள், என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இதோட பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரிடத்தும் எளிமையாய் பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. அதாவது ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட பழகுறதுக்கு நம்ம எளிமையாக இருக்கணும். ஐயோ இவன்கிட்ட போய் எப்பட்றா பேசுறது அப்படின்னு மற்றவங்க நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம எளிமையாக இருக்கணும், நம்ம அப்ரோச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். நம்மளை ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க விரும்பி வந்து பேசுகிற அளவுக்கு நம்ம எளிமையாக இருந்தோன்னா பண்புடைமைங்கிற ஒரு நெறியை நம்ம சீக்கிரம் அடையலாம். இதில் ஒரு சொற்பொருள் கொடுத்துருக்காங்க, வழக்கு. வழக்கு அப்படின்னா நன்னெறி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ரெண்டாவது குறள் பார்க்கலாம். அன்புடைமை ஆண்ட குறிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்புடைமை அப்படிங்கிறதுக்கு என்னங்க பொருள் அப்படின்னா, அன்புடையவராக இருக்கணும், அன்பாக இருக்கணும், எல்லார்கிட்டேயும் அன்புடையவராக இருக்கணும், உயர்ந்த குடிப்பிறப்பு, இது ரெண்டும் இருக்கவங்க இது ரெண்டும் இருக்கிறவங்க ஆப்வியஸாக பண்பாளராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆன்ற அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு பொ பொருள். மூணாவது குறள் பார்க்கலாம். உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. அப்படின்னா உறுப்புங்கிறது நம்ம உடல் உறுப்புகளை சொல்கிறாங்க. இங்கே உடல் உறுப்புகளால் மற்ற மக்களோட ஒத்து போயிடுறது வந்து ஒப்புமை கிடையாது. அவங்களோட நல்ல பண்புகள், மற்றவங்களோட நல்ல பண்புகளோடு நம்ம ஒத்திருக்கிறது தான் நன்மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் தான் கை இருக்கும், கால் இருக்கும், உறுப்புகள், உடல் உறுப்புகள் எல்லாருக்கும் சேமாக தான் இருக்கும். ஆனால் அவங்கவுங்க நல்ல பண்புகள் எந்த மாதிரி இருக்குது அதை வச்சு தான் நம்ம மற்றவங்களோட ஒத்துமை பண்ண முடியும். எனக்கு இருக்க மாதிரி தான் அவனுக்கும் கை காலெல்லாம் இருக்குது, நானும் அவனும் ஒன்று தான் அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நாலாவது குறள், நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயன் அப்படின்னா நேர்மை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நேர்மை, நீதி, அறம், இதை கொண்டு ப பிறருக்கு உதவுதல் வேண்டும். பிறருக்கு உதவுவது மட்டும் இல்லாமல் தம் நாமளும் அதனால் பயனடைஞ்சு பயனடைந்துக்கணும். ஓகேங்களா? நயனோடு நன்றி அப்படின்னா உதவின்னு அர்த்தம். ஓகே, அத்தகைய பண்பாளரையே ஒரு உலகம் போற்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நீதி, நேர்மை, அறம் இதை கொண்டு மற்றவங்களுக்கும் உதவிட்டு நம்மளும் அதனால் பயனடைந்தோம் அப்படின்னா அத்தகைய பண்பாளர்களை தான் பண்பு பாராட்டும், அதாவது உலகம் போற்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது குறள், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. ஓகேங்களா? இதில் என்னென்னா, விளையாட்டை கூட மற்றவங்கள நம்ம இகழ்ந்து பேசக்கூடாது. நம்ம நல்ல ஃப்ரெண்டாகவே இருப்போம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்போம். நம்ம ஏதாவது கேலி பேசி அவன் மனசு கஷ்டப்பட்டுட்டு ஏ விளையாட்டாக சொன்னேன் கோச்சிக்காத அப்படியெல்லாம் சொல்லி சொல்லுவோம். அந்த அதனால் ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் பகைவராக இருந்தால் கூட, நமக்கு பகைவராக ஒருத்தவங்க இருப்பாங்க, பகைவராக இருந்தால் கூட நம்ம ஏதாவது சொன்னோன்னா அவன் மனசு கஷ்டப்படும் அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி பேசாமல் இருக்கிறவங்க பகைவராக இருந்தாலும் நல்ல பண்புடையவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ரெண்டு சொற்பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும், நகைனா சிரிப்பு, விளையாட்டு அப்படியே பொருள் இருக்கும். பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா?
அடுத்து ஆறாவது குறள் பார்க்கலாம். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். இந்த உலகம் வந்து பண்புடையவர்களால் தான் நிலை பெற்று இருக்கிறது. நல்லவங்க இருக்கிறதுனால மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்புடையவர்களால் மட்டும்தான் இந்த உலகம் சில பண்புடையவர்கள் இருக்கிறதுனால நிலை பெற்று இருக்கிறது. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மாய்வது அப்படின்னா அழிவது அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஏழாவது குறள். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர். அதாவது அறம் அப்படின்னா சின்னரா கொடுத்துருக்காங்க. சின்னரா அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. பெரியரானா அறம், அந்த நீதி, அந்த பொருள் வரும். ஓகேங்களா? அறம் போல, அதாவது கூர்மையான அறிவுடையவராக இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓர் அறிவுடைய மரமாகவே கருதப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எவ்வளோ தான் படிச்சிரு, எவ்வளோ தான் அறிவார், ஆனால் ஒரு மக்கள் நன்மக்கள் கூடிய கருணை, நீதி, அறம் அதெல்லாம் இல்லைன்னா நீ எவ்வளோ படிச்சிருந்தாலும் உனக்கு ஒரு அறிவுடைய மரமாகவே கருதப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொற்பொருள் பார்த்துக்கோங்க. அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. அடுத்து எட்டாவது குறள். நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். ஓகேவா? ஒருத்தவங்க நம்மக்கிட்ட நன் நண்பராக இருக்க முடியல, நம்ம நமக்கு தீங்கு செய்கிறாங்க, நமக்கு கெட்டதே செய்கிறாங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்டேயும் நம்ம பண்புடையவராய் தான் பழகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்போஸ் அந்த மாதிரி நம்மளால் பழக இயல, அவன் என்னை திட்டுறான் அதனால் நானும் அவனை திட்டுறேன் அப்படின்னா அது ரொம்ப இழிவான செயலாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நம்மக்கிட்ட எதிரியாகவே இருந்தாலும் நம்ம பண்பை நம்ம விட்டு கொடுக்காம நம்ம பண்புடையவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நண்பு அப்படின்னா நட்பு, நயமில்லை அப்படின்னா தீங்கு, இனிமையற்ற தீங்கு. நயம் அப்படின்னா இனிமை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. நயம் இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட் தீங்கு, இனிமையற்ற. கடை அப்படின்னா இழிவு. அடுத்து ஒன்பதாவது குறள் பார்க்கலாம். நகல்வல்லால் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் இருளாகவே தோன்றும். நகல்வல்லார் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். ஓகேங்களா? சிரித்து மகிழ முடியாது மற்றவங்க கிட்ட நம்மளால் ப பேசி பிரிசு சிரித்து பழகி சிரித்து பேசி இருக்க மகிழ்ச்சியாக இருக்க முடியல அப்படின்னா நமக்கு இந்த எவ்வளோ பெரிய உலகத்துலேயும் நமக்குன்னு தனியாக ஒரு ஒரு சந்தோஷமே இல்லாமல் இருக்கும். மாயிரு ஞாலம், ஞாலம்னா உலகம். ஓகேவா? இவ்வளோ பெரிய உலகத்தில் நமக்குன்னு ஒரு சந்தோஷம் இல்லை, எங்கே பார்த்தாலும் இருட்டாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது குறள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று. ஓகேங்களா? பண்பே இல்லை ஒருத்தன்கிட்ட, ஆனால் அவன்கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது அப்படின்னா அதனால் எந்த யூஸும் கிடையாது.
அந்த அந்த செல்வத்தோட தன்மையே அங்கே திரிஞ்சு போனது மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. நல்ல பாலுங்கிறது இங்கே பெருஞ்செல்வம். ஓகேங்களா? அந்த பெருஞ்செல்வமே திரிஞ்சு போனது. பெண் பண்பில்லாதவன்கிட்ட பெரிய செல்வம் இருந்து என்ன புண்ணியம்? ஒன்றும் கிடையாது. பாத்திரத்தோட தன்மையால் அந்த பாத்திரங்கிறது எதை ஒப்புமை சொல்கிறாங்கன்னா பண்பில்லாத தன்மையை சொல்கிறாங்க. ஓகேங்களா? பண்பில்லாத தன்மையினால் பால் திரிந்தது போன்றது. இதுக்கு இப்போ சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்றது. ஓகேங்களா? திருக்குறள் பண்புடைமையில் பத்து குறள் பார்த்தாச்சு. ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.